இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது தீபாவளி ஸ்பெஷல் sweet. இப்போ நீங்கள் இதை டேஸ்ட் பண்ணியிருக்கீங்களான்னு எனக்கு தெரியாது. ஒரு தடவை ட்ரை பண்ணீங்கன்னா அடிக்கடிக்கு செஞ்சு சாப்பிடுவீங்க. ரொம்ப ஈஸி தான். வித்தின் ஃபிஃப்டீன் மினிட்ஸில் இதை பண்ணிடலாம். ஓகே, எப்படி பண்ணலான்னு பார்க்கலாமா? வாங்க. இதுக்கு தேவையான பொருள்: மைதா ஒரு கப்பு, ரவை ஒரு கப்பு, சர்க்கரையை ரெண்டு ஏலக்காய் போட்டு அரைச்சது ஒரு கப்பு, தேவையான அளவு கசகசா, தேவையான அளவு முந்திரி, பொட்டுக்கடலையை ஒரு அரை கப்பு முன்னு பின்னமாக அரைச்சி வச்சுருக்கேன், தேங்காய் ஒரு அரை கப்பு துருவி வச்சுருக்கேன், தேவையான அளவு நெய். இப்போ இதெல்லாம் சேர்த்து ஒரு பவுலில் போட்டு பிசைஞ்சு ப்ராசஸை ஸ்டார்ட் பண்ணிடலாம். வரீங்களா எங்கள் கூட செய்ய? ஃபஸ்ட்டு ஒரு பவுல் எடுத்துக்கலாம். இதில் ஒன்று ஒன்றா ஆட் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு மைதா ஆட் பண்ணுறேன். அதோட ஒரு கப்பு ரவை, அதோட பொடிச்ச பொட்டுக்கடலை, நைஸாக அரைக்கக்கூடாது, கொஞ்சமாக அரை கப்புக்கு தான் தேங்காய் எடுத்திருக்கேன். அதோட தேவையான கொஞ்சமாக தான் கசகசாவையும் எடுத்திருக்கேன். இப்போ இதோட சர்க்கரை, சர்க்கரையை கொஞ்சம் sweet பார்த்து பார்த்து சேர்த்துக்கலாம். ஏன்னா அது மாவை பிசையும் போது ஈரத்தன்மை நிறைய வந்துடும் இல்லையா, சர்க்கரை கரையிறதுனால கொஞ்சம் பார்த்து பாதி பாதியாகவே சேர்த்து நான் பிசைஞ்சிக்கிறேன். கொஞ்சம் எடுத்து வச்சுட்டேன். இப்போ பிசைய ஸ்டார்ட் பண்ணலாம். எனக்கு சர்க்கரை கம்மியாக இருக்க மாதிரி தெரியுது, அதனால மீதி சர்க்கரையும் கொஞ்சம் சேர்த்துக்கிறேன் நான். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இதில் நெய்யை சூடு பண்ணி ஆற வச்சு தான் ஊற்றிக்கணும், சூடாக ஊற்றிக்கக்கூடாது நெய். இப்போ நெய்யை ஆற வச்சு கொண்டு வந்துட்டேன். இதில் ஊற்றிக்கலாம். இதையும் பார்த்து பார்த்து ஊற்றிக்கலாம், மொத்தமாக ஊற்றிக்க வேண்டாம். மீதி இருக்க நெய்யையும் ஊற்றிக்கிறேன். இப்போ இது மேலே லைட்டாக தண்ணி தெளிச்சிக்கலாம். ரொம்ப தண்ணி ஊற்றிடக்கூடாது, லைட்டாக தண்ணி தெளித்து சப்பாத்தி மாவு பதம் அளவு பிசையணும். நம்ம இன்னும் என்ன போடலை, முந்திரி போடலை. பிசையும் போதே இதிலே சேர்த்து போட்டுறேன். முந்திரியும் நம்மளுக்கு தேவையான அளவு. மாவு நல்லா கெட்டியாக சப்பாத்தி மாவு அளவு பிசைஞ்சிட்டேன். இப்போ இதுலேருந்து சின்ன சின்னையாக ஹோலாக எடுத்து செய்ய ஆரம்பிக்கலாம். இப்போ இதை நம்ம இஷ்டம் ரவுண்டாகவும் ஷேப் பண்ணிக்கலாம், இல்லைனா இந்த மாதிரி ஓவல் ஷேப்பில் கூட பண்ணிக்கலாம். நான் எப்போ இந்த ஓவல் ஷேப்பில் தான் பண்ணுவேன், ஏன்னா பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும். சின்ன சின்ன உருண்டையாக எடுத்துக்கிட்டு ஓவல் ஷேப் பண்ணி வச்சுட்டு வைக்கலாம். இப்போ எல்லாத்தையும் இந்த ஷேப்பில் உருட்டி எடுத்துக்கிட்டேன். இதை ஒன்று ஒன்றா போட்டு பொரிச்சு எடுக்கலாம். ரொம்ப ஹை ஃப்ளேமில் இருக்கக்கூடாதுங்க, சிம்மில் தான் வச்சு பொரிச்சு எடுக்கணும். பாருங்க எவ்வளோ கிறிஸ்பியாகவும் அழகாகவும் வந்திருக்கு. ஆனால் இதை சுடும்போது சிம்மில் வச்சு தான் சுடணும். டேஸ்ட் பண்ணிட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். Okay, bye.